பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நான்கு வயதில் அஜீரணக் கோளாறு, ஒன்பது வயதில் மிருகங்களால் ஏற்படும் அபாயம், பதினொன்று வயதில் வயிற்றுப்போக்கு, பத்தொன்பது மற்றும் இருபத்திரண்டு வயதில் உஷ்ணத்தால் ஏற்படும் பாதிப்புகள் போன்றவை உருவாகலாம். முப்பது மற்றும் முப்பத்து நான்கு வயதுகளில் அரசாங்கத்தால் அல்லது விரோதிகளால் ஏற்படும் சிக்கல்கள் இருக்கலாம். நாற்பது, நாற்பத்தைந்து மற்றும் ஐம்பத்தேழு வயதுகளில் பக்கவாதம் போன்ற உடல் பாதிப்புகளுக்கு ஆளாக வாய்ப்பு உள்ளது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு நோய் நொடி பலன். நீங்கள் வெளிப்பார்வைக்கு மிக அழகானவராக இருந்தாலும் உடல் நலம் முழுமையாக சீராக இருக்காது. ஆனால் உடல்நலக்குறைவுகளை அதிகம் கவலைப்பட மாட்டீர்கள். மூச்சு உபாதைகள் ஏற்படலாம். சந்திரன் அல்லது சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் நெஞ்சுக்கட்டு, இதய நோய், சீதோஷ்ண தொடர்பான நோய்கள் வரக்கூடும். நோய்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைராய்டு பிரச்சினை, சிறுநீரகக்கல், வயிற்றுப்புண், கீழ் முட்டு வாதம், சர்க்கரை வியாதி ஆகியவை ஏற்படலாம். ஜீரண கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி வரக்கூடும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நோய் நொடி பலன். பெண்களுக்கு உடல்நலம் அதிகம் பாதிக்கப்படாது. நல்ல ஆரோக்கியம் பெற்றவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் ஆண்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைகளுடன் கூடுதலாக உடலின் கீழ்ப்பாக உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும்.